Hi viewers, welcome to Namathu illam. இன்னைக்கு நம்ம திருக்கார்த்திகை தீபம், திருக்கார்த்திகை வழிபாடு, எத்தனை நாள் தீபம் ஏற்ற வேண்டும், எப்படி ஏற்றுவது அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். திருக்கார்த்திகை என்னைக்கு எப்படி வழிபாடு செய்வது, எப்படி தீபம் ஏற்றுவது, எத்தனை நாள் தீபம் ஏற்றுவது அப்படின்றத பற்றிலாம் அந்த பதிவில் வந்து முழுமையாக பார்க்கலாம். இந்த திருக்கார்த்திகை அன்னைக்கு தான் சிவபெருமான் திருவண்ணாமலையில் ஜோதி பிளம்பாக அந்த மகா தீபமாக நம்மளுக்கு வந்து காட்சி தருவார். அந்த நாளில் அந்த திருவண்ணாமலையில் ஏற்றப்படுகின்ற அந்த தீபம் பார்த்தீங்கன்னா இருபது கிலோமீட்டர் சுற்றளவில் கூட இருந்து தரிசிக்க முடியும். அப்பேற்பட்ட மகா சக்தி வாய்ந்த இந்த மகா தீபம் ஏற்றக்கூடிய அற்புதமான நாளில் நம்ம திருக்கார்த்திகை அன்று எப்படியெல்லாம் வழிபாடு செய்யலாம் என்னன்றதை வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சேனலில் ஏற்கனவே இந்த பரணி தீபம் எந்த நேரத்தில் ஏற்ற வேண்டும், எப்படி ஏற்ற வேண்டும், எத்தனை தீபம் ஏற்றுவது, என்னைக்கு ஏற்றுவது அப்படின்றத பற்றி தெளிவாக ஒரு பதிவு போட்டிருக்கோம். எண்டு கார்டில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள் வீவர்ஸ். அதே மாதிரி இந்த திருக்கார்த்திகை அன்று பழைய அகல் விளக்கை ஏற்றலாமா, கார்த்திகை அன்று செய்யவே கூடாத காரியங்கள் என்ற பதிவு வந்து அடுத்து வந்து நம்ம சேனலில் வரும். இந்த மாதிரி திருக்கார்த்திகைக்கு நிறைய பதிவுகள் வந்து வர இருக்கின்றது. அதெல்லாம் வந்து பார்க்கணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய கிருத்திகை நட்சத்திரமும் பௌர்ணமியும் இணைந்து வரும் நாளைத்தான் நம்ம திருக்கார்த்திகையாக கொண்டாடுவோம். இதில் வந்து ஒரு சில வருடம் பார்த்தீங்கன்னா பௌர்ணமி ஒரு நாள் முன்பாக வரலாம், ஒரு நாள் பின்பாக வரலாம். அதனால அதை கணக்கில் எடுக்காமல் இந்த கிருத்திகை நட்சத்திரத்தை கணக்கில் எடுத்துதான் ஒவ்வொரு வருடமும் திருக்கார்த்திகையாக நம்ம வந்து கொண்டாடுகின்றோம். அதே போல இந்த வருடம் பார்த்தீங்கன்னா இந்த திருக்கார்த்திகை தீபம் எப்போ வருது அப்படின்றத பார்க்கலாம். டிசம்பர் இரண்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை பரணி தீபம் வந்து வருகின்றது. டிசம்பர் மூன்றாம் தேதி புதன்கிழமை திருக்கார்த்திகையாக நம்ம வந்து கொண்டாட போகிறோம். அதே போல டிசம்பர் நான்காம் தேதி வியாழக்கிழமை பாஞ்சராத்திர தீபமாக நம்ம வந்து கொண்டாட வேண்டும். இந்த மூன்று நாட்களுமே நம்ம வந்து வீட்டில் விளக்கேற்றணும். ஒரு சிலர் வந்து இந்த கார்த்திகை மாதம் பிறந்ததிலிருந்தே அந்த ஒன்றாம் தேதியிலிருந்து மாத முடிவ முடிவது வரைக்குமே அவங்க வந்து தீபம் ஏற்றுவாங்க. ஒரு சிலர் வந்து அந்த கார்த்திகை அன்னைக்கு மட்டும் வந்து தீபம் ஏற்றுவாங்க. ஆனால் சரியான இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒன்றாம் தேதியிலேருந்து ஏற்றுவது சிறப்பு. அந்த மூன்று நாட்கள் கட்டாயம் தீபம் ஏற்ற வேண்டும். அந்த திருக்கார்த்திகைக்கு முதல் நாளும் திருக்கார்த்திகை முடிந்த மறுநாளும் இந்த மூன்று நாட்களும் நம்ம கட்டாயம் வீட்டில் வந்து விளக்கேற்றி வைக்கணும். எத்தனை தீபம் அப்படின்றதெல்லாம் இல்லை, வீட்டு வாசலில் பூஜை அறையில் அந்த மாதிரி நீங்கள் ஒரு ஒரு அஞ்சு தீபம் ஏழு தீபமாவது கண்டிப்பாக அந்த முதல் நாளும் அடுத்த நாளும் ஏற்றணும். பரணி தீபம் எப்படி ஏற்றுறது அப்படின்னு நான் பதிவு முன்னாடியே சொல்லியிருக்கேன், அதை போய் பாருங்கள். நீங்களும் கண்டிப்பாக மூன்று நாளும் நீங்கள் வந்து அந்த தீபத்தை வந்து ஏற்றுங்கள் கார்த்திகைக்கு. இந்த மூன்றாவது நாள் எதற்கு ஏற்றணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பஞ்சராத்திர தீபம் அப்படின்னா பெருமாளுக்கு நம்ம வந்து ஏற்றுவது. அதுவும் வந்து கணக்கெல்லாம் கிடையாது, நீங்கள் எத்தனை தீபம் வேண்டுமானாலும் ஏற்றலாம். திருக்கார்த்திகை அப்படின்றது சிவபெருமான் மகாவிஷ்ணுவிற்கும் பிரம்மாவிற்கும் அடிமுடி காண முடியாத லிங்கோத்பவராக ஜோதி பிளம்பாக காட்சியளித்த அந்த நாளைத்தான் நம்ம வந்து திருக்கார்த்திகையாக கொண்டாடுகின்றோம். அதை வந்து நினைவில் கூறும் வகையில்தான் திருவண்ணாமலையில் அந்த மகா தீபம் ஏற்றப்பட்டு ஜோதி பிளம்பாக நம்மளுக்கும் வந்து சிவபெருமான் காட்சியளிக்கின்றார். அந்த மகா தீபத்தை காண்பதே நம்ம வாழ்க்கையில ஒரு பெரிய ஒரு பொக்கிஷமாக, பெரிய ஒரு பாக்கியமாக எல்லாருமே கருதுவாங்க, நேர்ல தரிசிக்கணும் அப்படின்னு. அந்த சுற்று வட்டார பகுதியில பார்த்தீங்கன்னா அந்த மகா தீபத்தை இருபது கிலோமீட்டர் சுற்றளவில் யார் வேண்டுமானாலும் எங்கிருந்து வேண்டுமானாலும் தரிசனம் செய்ய முடியும். அந்த மாதிரி சிவபெருமான் வந்து அனைவருக்கும் அந்த ஜோதி பிளம்பாக காட்சியளிப்பார். நாமும் வந்து கார்த்திகை அன்னைக்கு நம்ம வந்து நேரில் போக முடியாதவங்க எல்லா தொலைக்காட்சியிலையுமே அன்னைக்கு இந்த மகா தீபத்தை நேரடியாக ஒளிபரப்புவார்கள். அதனால் அதை பார்த்து சிவபெருமானை வழிபட்டுட்டு நீங்கள் அப்புறமா தான் உங்கள் வீட்டில் வந்து தீபம் ஏற்ற வேண்டும். அந்த திருக்கார்த்திகை அன்னைக்கு மாலையில் அந்த திருவண்ணாமலையில் ஜோதி ஏற்றினதுக்கு அப்புறம் நம்ம வீட்டில் பூஜை அறையிலிருந்து நீங்கள் தீபம் ஏற்றி தொடங்கி உங்கள் வீடு முழுவதும் நீங்கள் வந்து தீபங்களால் அலங்கரிக்கலாம். இந்த திருக்கார்த்திகை அன்னைக்கு நம்ம வந்து வீடு முழுவதுமே முதல் நாள்லேயே நம்ம வந்து சுத்தம் செஞ்சிடணும். பூஜை அறையும் சுத்தம் செஞ்சுட்டு அந்த மா கோலம் வந்து கிராமத்தில் இன்னுமே நிறைய பேர் வந்து போடுறாங்க. அந்த மா கோலம் போட்டு அந்த தீபத்தை வைப்பது அப்படின்றது ரொம்ப ரொம்ப ஒரு அழகாக இருக்கும். அதனால் நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த மா கோலத்தை வந்து போட்டுட்டு அதுக்கப்புறம் அது மேலே நீங்கள் குத்து விளக்கு, அகல் விளக்கு இதெல்லாம் வச்சு பாருங்கள். அது வந்து பார்ப்பதற்கு மிக மிக அழகாக இருக்கும். அதனால் கண்டிப்பாக நீங்கள் வந்து இதை செஞ்சு பாருங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வழிபடுறது காலையிலேயே எழுந்து குளித்து முடிச்சுட்டு வீட்டில் வந்து அந்த விரதம் இருப்பவங்க விரதம் இருக்கலாம். அன்றைய ஒரு நாள் வந்து கிருத்திகை நட்சத்திரத்துக்கு எப்போவும் நாங்கள் விரதம் இருப்போம் அப்படின்னா நீங்கள் தாராளமாக விரதம் இருந்து பால் பழம் எடுத்துக்கொண்டு இரவு இந்த விளக்கேற்றும் பொழுது நீங்கள் வந்து விரதத்தை நிவர்த்தி செய்து கொள்ளலாம். இல்லைன்னா நம்ம சைவமாக சமைத்து பூஜை காலையிலேயே விளக்கேற்றி முருகப்பெருமானை வணங்குங்கள். கிருத்திகை நட்சத்திரம் முருகரை வணங்கி நீங்கள் வந்து இந்த கார்த்திகையை வந்து ஆரம்பிங்க. சிவபெருமானையும் வணங்க மறக்காதீங்க. வீட்டில் ஏதாவது சிம்பிளாக ஒரு நெய்வேத்தியம் செஞ்சு பூஜை அறையில் வெற்றிலை, அந்த பாக்கு, ரெண்டு வாழைப்பழம் வச்சாச்சும் நீங்கள் வந்து ஒரு பூஜை மாதிரி சின்ன பூஜை மாதிரி போட்டுருங்க. ஒரு சிலர் வந்து அந்த சாப்பாடெலாம் கூட வச்சு அவங்க வந்து சாமி கும்பிடுவாங்க. அது உங்கள் வழக்கம் எப்படியோ அந்த மாதிரி நீங்கள் வழிபாடு வந்து செய்து கொள்ளலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மாலையில் அந்த திருவண்ணாமலையில் மகா தீபம் மகா ஜோதி ஏற்றுனதுக்கு அப்புறமா உங்கள் வீட்டில் பூஜை அறையிலிருந்து தீபம் ஏற்ற ஆரம்பிக்க வேண்டும். முதல்ல பூஜை அறையில் இருக்கக்கூடிய விளக்கை வந்து ஏற்றி கொண்டு நீங்கள் வந்து அதுக்கப்புறமா எல்லா விளக்குலையும் நீங்கள் வந்து தீபத்தை ஏற்றி எல்லா இடத்துலையும் வந்து வச்சுருங்க. வெளிவாசல், முற்றம், வீட்டுக்கு பின்னாடி, சமையலறை, இந்த மாதிரி நம்ம எல்லா இடத்துலையுமே நம்ம வந்து அழகாக அந்த விளக்கை வந்து வைக்கலாம். இந்த மாதிரி திருக்கார்த்திகை அன்னைக்கு அந்த திருவண்ணாமலையில் தீபம் ஏற்றும் பொழுது நம்ம வீட்லேயும் தீபம் ஏற்றி வழிபடுவதனால சிவபெருமான் அந்த அனைத்து விதமான ஜோதிகளிலேயுமே இருக்கின்றார் அப்படின்றது அர்த்தம். அதனால நம்ம வீட்லேயுமே அந்த சிவனை வந்து தாராளமாக இந்த ஜோதி வடிவில் நீங்கள் வந்து தரிசிக்கலாம்.
விளக்கு ஏற்றினதுக்கப்புறமா நீங்கள் இந்த விளக்கை பார்த்து ஓம் நமச்சிவாய ஓம் சரவண பவ அப்படின்ற அந்த திருமந்திரத்தை சொல்லி அமர்ந்து தியானம் கூட செய்யலாம். உங்கள் வீட்டிற்கும் உங்களுக்கும் மிக நன்மையை வந்து கண்டிப்பாக கொடுக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த திருக்கார்த்திகை அன்னைக்கு தீபம் ஏற்றும் பொழுது ஒரு தீபமாவது நெய் தீபம் வந்து ஏற்றுங்கள். முக்கியமாக அந்த பூஜை அறையில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு புது அகல் விளக்கை வச்சு நெய் ஊற்றி பஞ்சத்திரி போட்டு ஒரு தீபத்தை வந்து ஏற்றிக்கொள்ளுங்கள். சகல விதமான சௌபாக்கியங்களும் உங்கள் வீட்டில் வந்து பெருகும். இது மாதிரி பல பயனுள்ள பதிவுகளை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நிறைய பதிவுகள் கார்த்திகையை பற்றி நம்ம சேனலில் வருது, அதையெல்லாம் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் வீவர்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.